ஒருத்தன் அவனோட மதிய சாப்பாட்டை ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருந்தான். ஒரு கை சாப்பாடு எடுத்து சாப்பிடும் போது அதுல ஒரு பூச்சி இருக்கிறத கவனிச்சான். அதை கீழே போடணும்னு நினைக்கும் போதே அவனோட கை அவனை அறியாம வாய்க்குள்ள போயிடுச்சு. அதை சாப்பிட்டுட்டான் அவன். அடடா பூச்சியோட சாப்பிட்டுட்டோமேன்ட்டு வாமிட் பண்ணான். வாமிட் பண்ணதுல அந்த பூச்சி வரவே இல்லை. இப்ப அவன் ரொம்ப பயந்துட்டான். அந்த பூச்சி வயிற்றுக்குள்ள போய் என்ன பண்ணுமோ, அந்த பூச்சியால நமக்கு என்ன தொல்லை வருமோன்ட்டு ரொம்ப கவலையில இருந்தான். அந்த பூச்சியை எப்படியாவது வெளியே எடுத்துட்டோம்னு அவன் நிறைய டாக்டர் போய் பார்த்தான். எல்லா டாக்டரும் அவனுக்கு என்னென்னவோ மருந்து கொடுத்து பார்த்தாங்க. அவனுக்கு வயிறையே காலி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவனுக்கு அந்த பயம் தீரவே இல்லை. நிறைய டாக்டர்ஸ் அந்த பூச்சியால உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, பயப்படாதீங்க, நீங்க பாட்டு உங்களோட வேலைங்களை செய்யுங்கன்னாங்க. இருந்தாலும் அவன் அந்த பூச்சியை நினைச்சுக்கிட்டே அவனுக்கு சாப்பாடே இறங்கல. அன்னையில இருந்து பல நாட்கள் சாப்பிடாம இருந்ததால அவனோட உடம்பு நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போச்சு. அவனோட மனைவிக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. அவங்க தன்னோட கணவரோட பிரச்சனையை எந்த டாக்டரால சால்வ் பண்ண முடியும்னு தேடிட்டு இருக்கும் போது அந்த ஊர்லயே ஒரு பெரிய மனநல மருத்துவரை போய் பார்த்தாங்க. அவர்கிட்ட இந்த பிரச்சனை மொத்தத்தையும் எடுத்து சொன்னாங்க. அந்த டாக்டரும் உங்களோட கணவரை கூப்பிட்டுட்டு வாங்க, நான் அவரை ஒரே நாள்ல சரி பண்ணி அனுப்புறேன்னாரு. மனைவி அவரோட கணவர் கிட்ட போயிட்டு வாங்க நாம டாக்டர் கிட்ட போலான்னு சொன்னாங்க. இவரு நான் எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், இதுக்கு மேல என்னோட பிரச்சனைய சால்வ் பண்றதுக்கு யாருமே இல்ல, நான் வரமாட்டேன்ட்டாரு. உடனே மனைவி இப்ப நம்ம பார்த்திருக்கிற டாக்டர் பெரிய டாக்டர், உங்களோட பிரச்சனைகளை அவரு தான் சால்வ் பண்ண முடியும்னு கூப்பிட்டுட்டு வந்தாங்க. வந்தவர் டாக்டரை பார்த்தாரு. டாக்டர் இது என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. என்ன கலர்ல பூச்சி இருந்ததுன்னு கேட்டாரு. இவரு டாக்டர் அது ஒரு கருப்பு கலர் பூச்சி, சாப்பிடும் போது பார்த்தேன், ஆனா அதே மீறி நான் சாப்பிட்டுட்டேன்னாரு. சரி கவலைப்படாதீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கான மருந்தை நான் தயார் பண்ணிடுறேன்ட்டு டாக்டர் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு சிரப் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. இத கண்ணை மூடி நீங்க குடிச்சிருங்கன்னாரு. இவரும் அதை கண்ணை மூடி குடிச்சிட்டாரு. குடிச்ச உடனே டாக்டர் வேகமா அந்த வாஷ் பேஷன் பக்கம் போங்க, இப்ப போய் வாமிட் பண்ணிட்டு அந்த பூச்சி வருதான்னு பாருங்கன்னாரு. இவரு வேகமா அந்த வாஷ் பேஷன் பக்கம் போயிட்டு வாமிட் பண்ணாரு. அதுல அந்த பூச்சி இருந்தது இறந்து போய். இத பார்த்த உடனே அவருக்கு சந்தோஷம். டாக்டர் இது வரைக்கும் யாராலும் சால்வ் பண்ண முடியாத இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டீங்க, என்னோட வயித்துல இருந்த அந்த பூச்சியை எடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், இதுக்கு மேல நான் நிம்மதியா இருப்பேன்ட்டு போயிட்டாரு. இத பார்த்துட்டே இருந்த அவரோட மனைவிக்கு ஒரே ஆச்சரியம். அவங்க டாக்டர் கிட்ட சந்தேகமா, டாக்டர் அவர் அந்த பூச்சியை சாப்பிட்டது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரமாவா அது டைஜஸ்ட் ஆகாம அவரோட வயித்துக்குள்ளே இருக்குதுன்னாங்க. இந்த டாக்டரும் சிரிச்சுக்கிட்டே, இது ஒரு மனோதத்துவ வைத்தியம், அவரு அந்த பூச்சியை சாப்பிடும் போது பார்த்துட்டாரு, அவர் வாமிட்ல பார்க்காத வரைக்கும் அந்த பூச்சி வெளியே வந்துடுச்சுன்னு அவர் நம்பவே மாட்டாரு, அதனாலதான் நான் அந்த சிரப்புக்குள்ள ஒரு இறந்து போன பூச்சியை வச்சு அவருக்கு கொடுத்தேன். கண்ணை மூடின்னு குடிச்சதால அவருக்கு அந்த பூச்சி இருந்ததுன்னு தெரியல. வாமிட் பண்ண உடனே அந்த பூச்சி வாமிட்ல இருக்கிறத பார்த்தாரு. இதுக்கு மேல அவர் நிம்மதி ஆயிடுவாரு, அவருக்கு எந்த மருத்துவமும் தேவையில்லைன்னாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.